விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை அஷ்டமத்தில் எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இந்த அதிச்சார பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே வருகிறார். ஆனால் அதிச்சாரமாக குரு வருவதனால் எட்டாம் இடத்த பலனையும் சேர்த்துத்தான் கொடுப்பார். ஆகிய உணவு விஷயத்தில் நல்ல கட்டுப்பாடுடன் இருப்பதுதான் மிக நல்லது. ஆனால் இதுவரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதற்கு வரக்கூடிய வரனுக்கும் நல்ல குருபலம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வரன் வரும்போது நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குருபகவான் வருவதனால் உங்கள் தந்தைக்கு இருந்த செலவினங்கள் குறையும். இந்த விருச்சிக ராசி பிறந்தவர்கள் சிறுவர்களாக இருந்தால் தந்தைக்கு இருந்த செலவினங்கள் குறையும். தந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தில் குருபகவான் இருப்பது தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனங்கள் கிடை கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் இருந்தாலும் அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலோ அல்லது அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்திலேயோ செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அவ்வாறு சென்றால் தேவையற்ற உபதிரவங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.